Welcome to BK cooking channel. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப சுவையாக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இதில் கேரட்டு 2 கேரட் எடுத்திருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், ஒரு 1/4 டம்ளர் பட்டாணி நைட்டே ஊற வச்சுருந்தேன், அதை தான் சேர்த்துருக்கேன். 3/4 டம்ளர் சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 3/4 டம்ளர் சம்பா கோதுமைக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ தண்ணி கொதி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே கழுகி வச்சிருக்கிற சம்பா கோதுமை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிடலாம். 5 விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிடுங்க. இப்போ வெஜிடபிள் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மறுபடியும் குக் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
2 ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணி இதில் சேர்த்து கொஞ்சம் மல்லி இலையும் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.